இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். பிரபல சீரியல் டைரக்டர் பழனி அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருந்த சீரியலில் ஒன்று தான் மலர். இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் முடிவடைஞ்சிருந்துச்சு. ஏற்கனவே இந்த சீரியல் முடிவு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அந்த சீரியலில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்த பழனி அப்படிங்கிறவர் இறந்து போயிருக்கு. அந்த சீரியலில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்த பழனி அப்படிங்கிறவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் பழனி அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே மலர் டீம் உடனடியாக தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த சீரியலில் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருந்த சுரேந்தர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பழனி அண்ணா மட்டும் இல்லைனா எனக்கு இந்த சான்ஸ் கண்டிப்பாக கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. உண்மையிலேயே அவர் ரொம்ப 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 ஒரு நல்ல மனிதர். நம்ம எத்தனை டேக் வாங்கினாலுமே சலிக்காமல் அவர் அவரோட ஒர்க் பண்ணுவார். அதே மாதிரி அவருக்கு என்ன வேணுமோ அந்த அவுட்புட் வர வரைக்கும் நல்லபடியாக எடுப்பார். இன்னைக்கு அண்ணன் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல மனிதர்களை ஏன் கடவுள் இவ்வளோ சீக்கிரம் எடுத்துகிட்டு போயிடுறாருன்னு தெரில அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தார். மேலும் அவரோட குடும்பத்துக்கும் அவரோட நண்பர்களுக்கும் அவரை இழந்து இந்த சின்ன திரை கண்டிப்பாக தவிக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தார். சுரேந்தர் அவர்கள் பேசியிருந்த அந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல சீரியலான baakiyalakshmi serial கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத அந்த சீரியலில் நடிக்கக்கூடிய கோபி, அதாவது சீரியல் ஆக்டர் சதீஷ் அவர்கள் சமீபத்தில் ரொம்பவே எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரசிகர்களாகிய உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து மிகப்பெரிய ஒரு பரீட்சை எழுதியிருந்தேன். அந்த பரீட்சை தான் baakiyalakshmi. அந்த பரீட்சையோட ரிசல்ட் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. இந்த பரீட்சையில் நான் பாஸ் ஆக போறேனா ஃபெயில் ஆக போறேனா அப்படிங்கிறது உங்கள் கையில தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த சீரியல் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்டாக மாறி இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே எனக்கு அவ்வளவு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அண்ட் இப்போ வரைக்குமே அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. கடந்த சில மாதங்களாகவே இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிறத நான் சொல்லி வந்துட்டு இருந்தேன். அண்ட் அதோட எண்டு கார்டுக்கு நம்ம நெருங்கிட்டோம். கூடிய சீக்கிரம் இந்த சீரியல் முடிய போகுது. என்னோட கேரக்டர் இப்போ எப்படி போகுது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அண்ட் இந்த ஒரு கேரக்டர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி முடிய போகுதா இல்லை வேற மாதிரி முடிய போகுதா அப்படிங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால தான் சொல்கிறேன், இந்த சீரியலில் நான் பண்ண அந்த எக்ஸாம் அப்படிங்கிறது பாஸ் ஆக போகுதா ஃபெயில் ஆக போகுதா அப்படின்னு. எது எப்படியோ உங்கள் எல்லாரையுமே கண்டிப்பாக நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுவேன். அண்ட் தொடர்ந்து அடுத்த சீரியல் பண்ணுங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் எனக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்ச நாளைக்கு கண்டிப்பாக சீரியல்ஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. baakiyalakshmi serial கூடி சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் அந்த சீரியல் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே முடிஞ்சிருக்கலாம்னு ஒரு தரப்பு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.